Hi friends, Ishtama Samaikalam சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். ஒரு கப் கடலை மாவு இருந்தாவே போதும், நல்லா வாயில் வச்சாவே கரையக்கூடிய அளவுக்கு ஒரு ஹல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் கெஸ்ட்டு வந்தாலும் சரி, இல்லை குழந்தைங்க ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு கேட்டாங்கன்னா இது போல் சட்டுன்னு செஞ்சு கொடுத்துர்லாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாயில் அரை டம்ளர் நெய் எடுத்துக்கலாம். இதே டம்ளரில் மீதி உள்ள இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அளந்தெடுத்துக்கணும். நெய் சூடான உடனே 10லிருந்து 15 முந்திரி பருப்பு நல்ல மிதமான சூட்லேயே வறுத்து எடுக்கணும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே முந்திரி பருப்பை மட்டும் வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதே டம்ளரில் ஒரு டம்ளர் கடலை மாவு நெய்யில் போட்டு மிதமான சூட்லேயே நல்லா கலந்து வரணும். ஆரம்பத்தில் கடலை மாவு நெய் எல்லாத்தையுமே நல்லா உறிஞ்சு நல்லா கெட்டியாக வரும். திரும்பவும் நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த உறிஞ்ச நெய் எல்லாத்தையுமே கடலை மாவு நல்லா ரிலீஸ் பண்ணும். நமக்கு இந்த ஸ்வீட் செய்கிறதுல வேலையே என்னன்னு பார்த்தோம்னா இந்த கடலை மாவு கலந்துடுறது மட்டும்தான். கடலை மாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு மணம் வரும். கலருமே லைட்டாக சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் 2 டம்ளர் அளவுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றணும். ஆரம்பத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துடணும். இந்த சுடு தண்ணியை மாவு எல்லாமே நல்லா உறிஞ்சிட்டு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும், நல்லா இந்த பதத்துக்கு. அதுக்கப்புறமா திரும்பவும் இன்னொரு டம்ளர் கொதிக்கிற தண்ணி ஊற்றணும். கடலை மாவை நெய்யோடு சேர்த்தி கலந்துட்டு இருக்கறனால ஆரம்பத்தில் தண்ணியில் ஒட்டாத போல தான் இருக்கும். அதை நல்லா கலந்துட கலந்துட நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆயிக்கும். நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றணும் அப்படின்னா தான் ஹல்வா நல்லா சாஃப்டாக இருக்கும். பச்சை தண்ணி ஊற்றணும் அப்படின்னா ஹல்வா ரொம்ப ஹார்டாக ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் ஹல்வாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குன்னு. இப்போ இதுக்கு ஒரு டம்ளர் கடலை மாவுக்கு 1.25 டம்ளர் சர்க்கரை சேர்த்துறோம். ஆரம்பத்தில் ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். கடலை மாவு சர்க்கரை எல்லாத்தையுமே நல்லா உறிஞ்சிட்டு நல்லா உருகி வரும். இந்த ஸ்டேஜில் இன்னொரு 1/4 டம்ளர் சர்க்கரையை போட்டு திரும்பவும் நல்லா கலந்துடணும். ஹீட் பட ஹீட் பட சர்க்கரை நல்லா உருகி வரும். கன்சிஸ்டன்சி பார்த்தோம்னா லைட்டாக இது போல் சேஞ்ச் ஆகும். ஸ்பேட்லா வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் நான் ரெட் ஃபுட் கலர் 2 பிஞ்ச் போட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து வச்சுருக்கேன். அதையும் ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஆரம்பத்தில் கலந்து விடும்போது கலர் ரொம்ப ஒட்டாத போல் இருக்கும். ஆனால் 2 நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்துட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா கலர் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறமா வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஏற்கனவே ஹல்வாவில் உறிஞ்ச நெய் எல்லாத்தையுமே கடலெண்ணெய் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இதுவே பேனில் ஒட்டாமல் நல்லா ஒரு ஹல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சுக்காக 1/4 டீஸ்பூன் மட்டும் நெய் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது போல் செய்யும்போது ஹல்வா நல்ல ஒரு மணமாக இருக்கும், கடையில் கிடைக்கிறது போலவே இருக்கும். வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் மட்டும் போட்டு நல்லா கலந்துட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், நல்ல சூப்பராக டேஸ்டியான ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. கடையில் கிடைக்கிறது போலவே நல்ல பக்காவான கன்சிஸ்டன்சியில் ஹல்வா இருக்குது. ஒரு டம்ளர் கடலை மாவு வச்சே பாருங்கள் எந்த அளவுக்கு ஹல்வா வந்திருக்குன்னு. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே கடலை மாவு ஹல்வா செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.